அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மொச்சப்பயிர் புளிக்குழம்பு. இந்த புளிக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த புளிக்குழம்புக்கு சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுக்கிடுவோம். ஐம்பது கிராம் பூண்டு, நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி, ரெண்டு கருவேப்பிலை கொத்து, ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி வச்சுக்கிடுவோம். இப்போ நான் காட்டுறல இந்த அளவு சின்ன வெங்காயத்தையும் தக்காளியையும் கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அது அப்படியே இருக்கட்டும். இன்னும் ஒரு பவுலில் கொஞ்சமாக புளி ஊற போட்டு அதை நல்லா கரைச்சி வடிகட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறோம். மொச்சப்பயிர், இந்த மொச்சப்பயிரை நாளைக்கு நம்ம புளிக்குழம்பு வைக்க போகிறோம்னு தெரிஞ்சால் அந்த நைட்டுக்கு ஊற போட்டு காலையில் அவிக்கும்போது ஈஸியாக அவிஞ்சிரும். இப்போது ஒரு பேனில் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும், வெந்தயம் கருவிடக்கூடாது, பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிறோம். அந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்குனா போதும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அடுத்தடுத்து சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் அரை ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அவிச்சு வச்ச மொச்சப்பயிரை இது கூட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து இதையும் கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். எல்லாத்தையும் சேர்த்த பிறகு நம்ம கரைச்சி வச்சு இந்த புளித்தண்ணியை இது கூட சேர்த்துக்கிடுவோம். புளித்தண்ணியும் அதிகமான தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்கும். புளித்தண்ணியும் சேர்த்ததுக்கு பிறகு நல்லா ஒரு கெண்டு கெண்டிக்கிடுவோம். இந்த நேரத்தில் நமக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிடுவோம். தக்காளி வெங்காயம் அரைச்சோம்ல, அந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போது அது கூட அதை சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்ததுக்கு பிறகு நல்லா ஒரு கெண்டு கெண்டி கொதிக்கிற வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பார்த்தாலே தெரியுது நல்லா கெட்டியாக இருக்குதுன்னு. நமக்கு இந்த குழம்பு வந்து கெட்டியாக இருந்தால் தான் சாப்பிடவுமே சூப்பராக இருக்கும். நல்லா தண்ணி வற்றி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்துடும். இப்போ பார்த்தாலே தெரியுது தண்ணி வற்றி எவ்வளோ சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுன்னு. காய்கறிகள்லாம் போட்டு நம்ம செய்கிற புளிக்குழம்புக்கு இந்த மாதிரி பூண்டு, வெங்காயம், மொச்சப்பயிறு இந்த மூணையும் சேர்த்து நம்ம குழம்பு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸில் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அதோடைய டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்குமே இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கள் வீட்டு பிள்ளைங்களையும் விரும்பி சாப்பிட்டாங்க. பூண்டு, வெங்காயம் இது கூட இந்த மொச்சப்பயிரை சேர்த்து சமைச்சு சாப்பிடும்போது அதோடைய டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.